ம் நேத்து தானே இந்த கம்பெனிக்கு போனோம். சர்டிஃபிகேட் எல்லா கம்பெனிலயும் சர்டிஃபிகேட் கேட்காங்களே. சே, சர்டிஃபிகேட் இல்லாம என்ன வேலைக்கு தான் போவேன்? சர்டிஃபிகேட் வேற அம்மா லாக்கர்ல இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம வச்சிருந்தோம். அம்மாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்களே. சர்டிஃபிகேட் இல்லாம வேலையில எடுக்கவே மாட்டேங்காங்க. நம்மளும் நாலஞ்சு கம்பெனில ஏறி இறங்கியாச்சு. சர்டிஃபிகேட் இல்லாம என்ன வேலைக்கு போகலாம்? கடவுளே, என்ன செய்ய? வேலை இல்லாம ஒண்ணும் முடியாது. இப்போதைக்கு இருக்கிற ரூபா கொஞ்சம் தான் இருக்கு. இதை வச்சு இந்த மாசம் ஓட்டலாம். ஏதாவது வேலைக்கு போனா தானே இன்னும் உள்ளதெல்லாம் பார்க்கலாம். எங்கேயுமே சர்டிஃபிகேட் கேட்காங்களே. சர்டிஃபிகேட் இல்லாம எங்கேயும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்களே. ஸோ ச்சே, இப்போ சர்டிஃபிகேட் நம்ம எப்படி எடுக்கிறது? ரவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டா கூட அவன் எப்படி வீட்டுல போய் கேட்பான்? திவ்யாக்கு ஃபோன் பண்ணா மட்டும்தான் சர்டிஃபிகேட் எடுக்க முடியும். திவ்யாக்கு ஃபோன் பண்ணா அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவாள. வீண் பிரச்சனை வேற. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கலாம். உடனே கேட்டா எப்படி? எப்படியும் இப்ப எல்லாரும் நம்ம மேல கோவத்துல இருப்பாங்க. சரி, நாளைக்கு இதுல போட்டிருக்காங்கல்ல இந்த கம்பெனி போய் பார்ப்போம். அங்கேயும் சர்டிஃபிகேட் தான் வேணும்னு சொன்னா டிரைவிங்க்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நமக்கு தான் நல்லாவே டிரைவிங் தெரியுமே. டிரைவிங்க்கு சர்டிஃபிகேட் எதுவும் கேட்க மாட்டாங்கல்ல. சத்யாட்ட எதுவும் சொல்லக்கூடாது. பார்ப்போம். அப்படி இல்ல இப்படி எந்த வேலை கிடைக்குதோ செய்வோம். நமக்கு தெரியாது என்ன இருக்கு. படிப்புல பார்ப்போம். சர்டிஃபிகேட் தான் வேணும்னா டிரைவிங் போகலாம். கொஞ்ச நாள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் திவ்யாட்ட ஏதாவது பேசி எடுத்து சர்டிஃபிகேட் அனுப்ப சொல்லி அப்புறம் நாள் வேற ஏதாவது கம்பெனில சேர்ந்துடலாம். ஆமா, இதான் இப்போதைக்கு ஒரே வழி. சத்யாட்ட எதுவும் சொல்லக்கூடாது, பாவம்.
என்ன சந்தோஷ், நீங்க என்ன தூங்கலையா? என்ன இந்த நேரம் பேப்பர் பார்த்துட்டு இருக்கீங்க? முக்கியமான நியூஸ் ஏதாவது போட்டிருக்காங்க? <laughs> நம்மளை பத்தி ஏதாவது நியூஸ் வந்திருக்கான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? <laughs> சந்தோஷ், சந்தோஷ், நம்ம ஊர்ல எல்லாம் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனாலும் தூக்கமே வராது. அக்கம் பக்கத்துல ஆள் இருப்பாங்களா, பேசிக்கிட்டே இருப்பாங்க, நேரம் போதே தெரியாது. இங்க எட்டு மணி ஆனாலே ஒரு ஆளையும் பார்க்க முடியல. ஒரே பனி மூட்டமா இருக்குது, தூக்கமா வருது. <laughs> நல்லா கிளைமேட் நல்லா இருக்கு, மத்தபடி ஆள் முகத்தையே ராத்திரி ஆனா பார்க்க முடியலையே இந்த ஊர்ல.
சத்யா, இது ஹில் ஸ்டேஷன்ல. ஹில் ஸ்டேஷன்ல அப்படிதான் எல்லாரும் ஆறு மணி ஒர்க் முடிஞ்சிடும். ஏழு மணிக்குள்ள வீட்டுல செட்டில் ஆகி எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. எல்லாரும் காலையில எழுந்திரிச்சு டீ எஸ்டேட், சாக்லேட் கம்பெனி அந்த மாதிரி வேலைக்கு போறவங்க. அதனால யாரும் மேக்சிமம் அங்கெல்லாம் வந்து பாடு பேசுற மாதிரி நானும் பார்க்கல. நீ வேணா வா, ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
சரி சந்தோஷ், பேப்பர்ல இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல சத்யா, வேலை ஏதாவது போட்டிருக்காங்கன்னு பாத்துட்டு இருக்கேன். ஏற்கனவே ரெண்டு மூணு கம்பெனிக்கு போனேன். அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனா சர்டிஃபிகேட் கேட்காங்க. நான் ஆதார் மட்டும் தான் காமிச்சேன். அவங்க கண்டிப்பா சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டாங்க. அதான் என்ன செய்யன்னு பாத்துட்டு இருக்கேன். சர்டிஃபிகேட் இல்லாம எங்கேயுமே எடுக்கவே மாட்டேங்காங்க. நாளைக்கு ஒரு கம்பெனி இருக்கு, அங்கேயும் ஃபைனலா போய் பார்க்கணும். சர்டிஃபிகேட் வாங்கலன்னா ரவிட்ட சொன்னாலும் கிடைக்காது. திவ்யாட்ட பேசினா மட்டும்தான் சர்டிஃபிகேட் எடுக்க முடியும். இவ்வளவு நாளா நான் தான் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சிருந்தேன் சத்யா. நம்ம வீட்டுல நம்ம பிரச்சனை அரசு புருஷ தெரிய ஆரம்பிச்சுதா அம்மா பயந்து சர்டிஃபிகேட்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. அதான் இல்லாட்ட சர்டிஃபிகேட் அழகா எடுத்துட்டு வந்திருப்பேன். சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தேன் கண்டிப்பா இங்க ஒரு நல்ல ஒரு வேலையில ஏறிடுவேன். எனக்கு ட்ரைனிங் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு சத்யா.
சந்தோஷ், என்னால தானே உங்களுக்கு இந்த கஷ்டம்னா? ஊர்ல எப்படி இருந்தீங்க? உங்களுக்குன்னு ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருந்தீங்க, எவ்வளவு சொத்து, காரு எல்லாம் லக்ஸரியா வாழ்ந்தீங்க. இப்போ என் கூட வந்து வேலை தேடுற நிலைமைக்கு ஆயிட்டீங்க. எல்லாம் நான் தானே காரணம். நான் மட்டும் வராம இருந்தா நீங்க அதே லைஃபை கன்டினியூ பண்ணிருப்பீங்கல்ல, ஐஷுவையும் கல்யாணம் பண்ணிருப்பீங்க, நல்லா இருந்திருப்பீங்க. அப்படிதானே? நான் தான் தெரியாம உங்க லைஃப்ல வந்துட்டேன், அப்படிதானே சந்தோஷ்?
சத்யா, லூஸ் ஆட்டம் பேசிட்டு இருக்காத. நான் பணமும் காசு மாத்திரம் ஒரு மனுஷனுக்கு முக்கியம் கிடையாது. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்ச வேலை ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கு ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் பிடிச்சதா அமைஞ்சிட்டுன்னு வையேன், அவங்க வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். எனக்கு பணம் காசும் முக்கியம் இல்ல, எனக்கு ஐஷுவ கல்யாணம் பண்ண விருப்பமும் இல்ல. எனக்கு ஒன்னதான் பிடிச்சிருந்து, அதான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம லைஃப் நல்லா இருக்கணும்னு சொல்லி இங்க வந்து இருக்கோம். இந்த மாதிரி இனி தேவையில்லாம கிறுக்கு கணக்கா பேசிட்டு இருக்காது, சரியா? போ, வேணா போய் தூங்கு.
சந்தோஷ், இந்த ஊர்ல யாருமே தெரியாம இருந்துச்சு, ஒரு மாதிரியா கில்ட்டியா இருந்துச்சு. பரவாயில்ல, இப்ப அண்ணன்னு ஒரு உறவு கிடைச்சிருக்காங்க. அந்த அக்கா கூட ரொம்பவே நல்லா பேசினாங்க. இங்க வாம்மா, உனக்கு ஏதாவது வேணா சொல்லி செஞ்சு தரேன், சும்மா இருக்கும்போது இங்க வா, நானும் வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணனுக்கு என்னமோ பிசினஸ்ல லாஸா, நல்லாதான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். இப்ப வேலைக்கு எதுவும் போகல போல. அதான் நம்ம போவையிலே அவங்க மாமியார் ஏதோ நம்மகிட்ட பேசினாங்கல்ல அந்த அண்ணனை பத்தி. அவங்க மாமியார் தான் இப்பவும் டிவி எஸ்டேட்டுக்கு வேலைக்கெல்லாம் போறாங்க போல. வந்து வீட்டுல மாவெல்லாம் விற்பாங்களாம் அரைச்சி எடுத்து. பரவாயில்ல, வயசானாலும் ஏசினாலும் பேசினாலும் அவங்களால முடிஞ்ச அவங்க செய்யாங்க.
ஆமா சத்யா, நானும் அப்படிதான் ஃபீல் பண்ணேன். தெரியாத ஊர்ல ஒருத்தங்களா தெரிஞ்சவங்களாவது இருக்காங்களேன்னு. சரி, இன்னும் தைரியமா போலாம், பக்கத்துல அவங்க இருக்காங்களே அப்படின்னு. அவங்க நம்பர் வாங்கி வச்சுக்கணும். இந்த ராதாக்கா நம்பர் வாங்கி வச்சுக்க, சரியா?
சந்தோஷ், எனக்கு வீட்டு நினப்பாவே இருக்குது. அம்மா அங்க எப்படி இருக்காங்களோ தெரியல. அப்பா பாவமே பாவம். மிகி என்னை நல்லா கரிச்சு கூட்ட தான் போறா. பக்கத்துல அந்த அக்கா எல்லாம் என்ன நினைப்பாங்களோ, அந்த அத்தை மார்கள்லாம். பூமாரிட்ட கூட நான் சொல்லாம வந்துட்டேன். பூமாரி என்னை கண்டிப்பா ஆசைதான் போறா. ஏன்டி ஏன்ட கூட நீ ஒரு வார்த்தை சொல்லலேன்னு போன் பண்ணி பேசி பாக்கட்டா?
சத்யா சும்மா இரு சத்யா, சும்மா போன் பண்ணக்கூடாது. அதெல்லாம் நம்ம நல்ல ஒரு பொசிஷன்ல வந்ததுக்கு அப்புறம் தான் போன் பண்ணி நம்மளே பேசலாம். ஏன் போன் எதுக்கு பண்ணணும்? நேர்லயே போகலாம், சரியா? இப்போதைக்கு யாருக்கும் போன் பண்ணாத. போன் பண்ணேன்னு வையேன், நம்மளே ரொம்ப விலை கொடுத்து வாங்கின மாதிரி இருக்கும், சரியா? உங்க வீட்டுல அப்படி, எங்க வீட்டுல எங்க அப்பா பாவம், திவ்யாவும் என்ன தேடிட்டு இருப்பா. அம்மா பயங்கர கோவத்துல இருப்பாங்க என் மேல. ஐஷும் பாவம் அழுதுட்டே இருப்பா.
ஊர்ல யாழினி அக்காலாம் பாவம் என்ன நினைச்சு அழுதுட்டே இருப்பா. அவ எனக்கு ரொம்ப புத்திமதிலாம் சொன்னான். அத்தானும் அப்படிதான். அவங்கெல்லாம் இனி என்ன வெறுத்துருவாங்கல்ல, நம்ம போய் கிட்ட நின்னாலும் வெறுத்துருவாங்களா சந்தோஷ்?
யாரும் இருக்க மாட்டாங்க, போதுமா? பேசாம இரு, எதையும் நினைக்காத சத்யா. பேசாம தூங்கு, எல்லாம் நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க, சரியா?
சந்தோஷ், நீங்க வேலைக்கு போக வேண்டாம். சர்டிஃபிகேட் வர வரை நீங்க வீட்டுல இருங்க. அதான் ஏன்ட்ட எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குல்ல சந்தோஷ். எனக்கு ஏதாவது ஒரு ஜாப் பாருங்க, நான் போறேன். படிச்சிருக்கேன்ல, எனக்கு தெரியும் சந்தோஷ், நான் ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கிடுவேன். என் சர்டிஃபிகேட் இருக்குல்ல சந்தோஷ், நான் போறேன். நீங்க சர்டிஃபிகேட் வர வர பேசாம வீட்டுல இருங்க. எங்கேயும் போய் வேலை பார்த்து கஷ்டப்பட வேண்டாம். இங்க வசதியா வாழ்ந்தவங்க.
சத்யா, நீ எந்த வேலைக்கும் போக வேண்டாம், பேசாம வீட்லயே இரி. உன்னை ராணி மாதிரி நான் பாத்துக்கணும்னு சொல்லி தான் கூட்டிட்டே வந்திருக்கேன். வேலைக்கு போறியா? அதெல்லாம் இல்ல, நான் போவேன் வேலைக்கு, சரியா? சர்டிஃபிகேட் இல்லாட்ட என்ன, வேற நல்ல வேலையில ஏறதான் போறேன். எல்லா இடத்துலயும் சர்டிஃபிகேட்லாம் கேட்க மாட்டாங்க. ஒண்ணு ரெண்டு இடத்துல சர்டிஃபிகேட் கேட்டாங்க. நாளைக்கு போற இடத்துல ஒரு சர்டிஃபிகேட் கேட்கலைன்னா சந்தோஷம் தானே. இப்போதைக்கு நமக்கு ரெண்டு மாசத்துக்கு மேனேஜ் பண்ணிடலாம், ரூபாலாம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் ஒரு வேலைக்கு இப்பவுமே ட்ரை பண்ணாதானே ஃபியூச்சருக்கு நல்லது.
சரி சத்யா, எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. நான் நாளைக்கு காலையில கிளம்பிடுவேன் இன்டர்வியூ போறதுக்கு. நீ க்ளோஸ் பண்ணிக்க டோரை, உள்ளே இரி. இல்லாட்டா ஒரு பதினொரு மணி போல ராதாக்கா வீட்டுல போய் இரு, சரியா? பக்கத்துல கோயில், மால் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா என்ன விசாரிச்சு வை. கோயிலுக்கு அந்த அக்கா போறதா இருந்தா கூட போயிட்டு வா, சரியா? வீட்லயே அடைஞ்சிருந்தாலும் உனக்கு வீட்டு ஞாபகமா தான் இருக்கும்.
ம் ஆ சரி சந்தோஷ், அந்த அக்காக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையா இருக்குது. முதல்ல ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். நாளைக்கு யூடியூப் பார்த்து கொஞ்சம் கேசரி செஞ்சு கொண்டு போறேன்.
ஐயோ பாவம்.
என்னங்க மாமா, எனக்கு ஒரு தங்கச்சி கிடைச்சிருக்கா. இனி அவ கூட கோயிலுக்கு எல்லா இடம் போகலாம். அவ நம்பர் தான் வாங்க மறந்துட்டேன். உங்ககிட்ட இருக்குதா நம்பரு?
ஏன்ட்ட நம்பர்லாம் இல்ல. ஐயோ சந்தோஷ் தம்பி நம்பரும் வாங்க மறந்துட்டேனே. நம்பர் வாங்கி வச்சிருந்தா ஆத்திர அவசரத்துக்கு என்னன்னு கேட்டுக்கலாம்ல. என்ன ஊருக்கு புதுசா இருக்காங்க, திருநெல்வேலின்னு சொன்னாரு. கல்யாணம் புதுசுலயே இங்க வந்துட்டாராம். சிலவங்க சொந்த ஊர்னா சரின்னு சொல்லலாம். இது வெளி ஊரு, வேலையும் தெரியாது. இப்பதான் ஒரு ஒருத்தங்க மூலமா ரெக்கமெண்டேஷன்ல கேட்டு வேலைக்கு வந்திருக்காங்க. எதுக்கு இந்த ஊருக்கு வரணும்? அதுக்கு அந்த ஊர்லயே இருக்கலாமே. கேட்டா மாத்தி மாத்தி பேசுவாங்க. என்னன்னு தெரியல. எனக்கு என்னமோ இவங்க ஊரை விட்டு ஓடி வந்தவங்க மாதிரி தோணுது. உனக்கு?
போங்க மாமா, அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. பார்த்தா நல்ல பிள்ளைங்களா தான் தெரியுது, அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. உங்கள்கிட்ட திருநெல்வேலி சொன்னாரு, என்கிட்ட நாகர்கோயில் சொல்லிச்சு அந்த பிள்ளை. நாகர்கோயில், ஒருவேளை அந்த பிள்ளைக்கு நாகர்கோயிலா இருக்கும், அவருக்கு திருநெல்வேலியா இருக்கலாம். பாத்தீங்களா?
ஆமா ராதா, நீ சொல்றது கூட சரிதான். அப்படி கூட இருக்கலாம். ஏன்டா எனக்கு அப்படிதான் சொன்னாரு. நாகர்கோயில்னாரு திருநெல்வேலின்னாரு, நான் என்ன மாத்தி மாத்தி பேசுறாரு, இதுல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைச்சேன். இப்பதான் கரெக்டா புரிஞ்சு. அம்மா வேற வர நேரம் ஆயிட்டேன். ஐயோ விலைக்கு போல விலைக்கு போல நிப்பாங்க. டெய்லி ஐநூறு ரூபா வேற கொடுக்கணும். நேத்து வர கொடுத்தாச்சு. இன்னைக்கு எப்படி கொடுக்காம இருக்க? கொடுக்கலன்னா இப்ப ஆடு ஆடுன்னு ஆடுவாங்களே. ஐயோ வர நேரம் வேற ஆயிட்டு. அதான் என்ன வேலைக்கு போகன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவர் வேற அந்த ஃபேக்டரிக்கு போறேன்னு சொன்னார்ல, அவர்கிட்ட கேட்டு வைக்கணும், ஏதாவது ஒரு வேலை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு.
மாமா நீங்க ஏன் வேலைக்கு போகணும்? பேசாம நம்ம மளிகை சாதன கடை ஒண்ணு போட்டுருவோமா? மளிகை பொருள் கடை நம்ம தெருவுல இல்லவே இல்லைல்ல. ஏதாவது லோனு அப்ளை பண்ணி ஒரு சின்ன கடையாட்டம் போட்டா நீங்களும் கொஞ்சம் பாத்துக்கலாம், நானும் பாத்துக்கலாம். வீட்லயே இருந்த மாதிரி ஆச்சு, தொழிலுக்கு தொழிலும் ஆச்சு.
அதெல்லாம் பஜார்ல போட்டா நல்லா ஓடும். நம்ம இந்த தெருவுக்குள்ள இருக்கோம். இங்க யாரு வாங்குவாங்க? யாராவது ஒண்ணு ரெண்டு பேர் வாங்கினா உண்டு. யாரு வாங்க வருவாங்க வருவாங்கன்ட்டு பாத்துக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் நமக்கு சரிப்படாதுப்பா.
ஏன் மாமா மளிகை பொருளை பாதி நம்ம வீட்டுக்கு போயிருன்னு பயந்து வேண்டாம்னு சொல்றீங்களோ? என்னடா இருந்து கதை பேசிட்டு இருக்கீங்க மாப்பிள்ளை முன்னாடி இருந்து? ஏ ராதா, தோசைக்கு ஊற போட்டிருந்தனே, அந்த கள்ள கழுவி அரிசியை போட்டாதான் என்ன? சிரிக்கிற சத்தம் அடுத்த தெரு வரை கேக்குது. இப்படியா பொம்பளை பிள்ளைங்க சிரிக்கும் வீட்டுல இருந்து? இல்ல அத்தை, அவருக்கு வீட்டுல ஏதாவது மளிகை சாதன கடை வச்சு கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இப்பதான் லோன் எல்லாம் நிறைய கொடுக்காங்கல்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன் அத்தை. கல்ல கழுவி போடல, அரிசி உளுந்தையும் கழுவி வச்சிருக்கேன். நீங்க அப்படித்தானே சொல்லிட்டு போனீங்க? ஆமா, உன் புருஷனுக்கு அது ஒண்ணுதான் குறை. இருக்கிற துட்டெல்லாம் காலி பண்ணியாச்சு. இன்னும் இருக்கிற துட்டையும் மளிகை சாதனம் வைக்க அதை வைக்க இதை வைக்கன்ட்டு அவ்வளவு கரைக்கணும்ல. அதுக்கு நீ வேற சப்போர்ட். என்ன பொம்பளைங்க ஆம்பளைகளுக்கு நல்லா புரிய வைக்கணும். இது அவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் ஒத்து ஊத்திட்டு இருந்தா எப்படி குடும்பம் விளங்கும்?
ஏன் உன் புருஷன் வீட்லயே தான் இருந்து வேலை பார்ப்பானாக்கும், வெளி வேலையெல்லாம் போக மாட்டாரா? நீ தான் சொல்லி புரிய வைக்கின்றாரா? அவன் எது சொன்னாலும் சரிங்க சரிங்கன்னு கதை பேசிட்டு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்க கூடாது. இப்ப சின்ன பையன் இப்ப உழைக்காம இந்தா என்னைய பாரு, அஞ்சு மணி வீட்டை விட்டு வெளியே போறேன். எதுக்கு இந்த குளிர்ல போகணும்? இந்த எப்படின்னா குளிர் பனி விழுது, வீட்டுல இருக்க முடியுதா? இந்த குளிர்ல எதுக்கு போறேன்? நாளைக்கு பேரம் வச்சு வேணா ரூபாய் வேணுமே வைக்கணுமே, அதுக்குன்னா தேயிலை பறிக்க போறேன். காலையிலேயே போயிட்டு இந்தா அஞ்சு நேரத்துல நான் வாரேன். சாயங்காலம் வந்து சும்மாவா இருக்கேன்? தோசைக்கு போட்டு அக்கம் பக்கத்துல விற்கேன். ஏதோ என்னால முடிஞ்சது இந்த வயசு காலத்துல செய்யறேன். இந்த சின்ன வயசுல இவனுக்கு வெளியே போய் வேலை பார்த்தாதான் என்ன, நல்ல உடம்ப வளர்த்தி தானே விட்டுருக்கு.
ஏமா எப்ப பாரு கோவப்பட்டே பேசிட்டு இருக்க? நான் என்னமோ வேலை வெட்டி எதுவும் பாக்காத மாதிரி எல்லா வேலைக்கும் போதானே செஞ்சேன். எனக்கு ஒண்ணும் அமைய மாட்டுக்கு. பாவி போகக்கூடிய இடம்லாம் பாதாளம்னு சொன்ன மாதிரி நான் போற இடம்லாம் எனக்கு வாய்க்க மாட்டுக்கு. ஒண்ணு இல்ல அவனுங்க போங்க, இல்ல எனக்கு பிடிக்க மாட்டுக்கு. பொறு ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், ரெண்டு நாள்ல போயிருந்தேன். சேர்த்தே ஐநூறு ஐநூறு வச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு எந்த வருமானம் ஒண்ணும் இல்ல.
தடி ராதா, இப்படி வந்து பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்காத, நேரம் ஆயிடுச்சு. போ, கல்ல கழுவி உளுந்து போடு, வாரேன். என்னது ஐநூறு ரூபா தர மாட்டியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. தினமும் ஐநூறு ரூபா வேணும். நான் அன்னைக்கே உன்ட்ட சொல்லியிருக்கேன், நீ வேலைக்கு போ போகாம இரு, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஐநூறு ரூபா துட்ட குடுடா.
ஏம்மா வேலை இல்லம்மா, ஐநூறு ரூபா நான் எப்படி தருவேன்? வேலை இருந்தா தானே தருவேன். இந்த டெய்லி வேலைக்கு போனேன், வச்சு ஐநூறு ரூபா தந்தேன். இன்னைக்கு எந்த தொழிலும் இல்லம்மா. நானும் கேட்காம ஒண்ணும் இல்ல, போனை போட்டு எல்லார்ட்டையும் கேட்க தான் செஞ்சேன். பெயிண்ட் அடிக்க கூட போலான்னு போன் பண்ணி கேட்க தான் செஞ்சேன். இன்னைக்கு ஆள்லாம் இருக்காங்க தம்பி, யாராவது லீவ் போட்டா கூப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு சேர்த்தே நான் ஆயிரம் ரூபாயே தந்துருக்கேன், போதுமா?
ஐநூறு ரூபா காசு பெரட்டதுக்கு துப்பு இல்ல, வேலைக்கு போகிறதுக்கு வக்கு இல்ல, இதுல இவனுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு துணிமணி, இந்த வீட்டுல இருந்து பள்ள பள்ள காமிச்சு பேசிக்கிட்டு கிடக்கான். பேசிக்கிட்டு போடா போ, அந்த தோசை மாவையாவது தெரு தெருவா போய் வித்துட்டு வா. டெய்லி ஐநூறு ரூபாயாவது குறைஞ்சது பாக்கலாம். அந்த வேலையாவது செய்து உனக்கு தான் உடம்பு உழையாதுல்ல. ஒரே ஆம்பளை பிள்ளைன்னு இவன் அப்பன் செல்லம் கொடுத்து கொடுத்து இவனை கெடுத்து வச்சிருக்கான். உடம்பு தானே வளைய மாட்டுக்கு, உடம்பு வளைய வைக்கணும். சரி, இந்த வயசுல நம்ம மாடா உழைக்கும், வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதுகளுக்கெல்லாம் ஆர்டர் இருக்கு. சொந்த வீடு கட்டி கால் மேல கால் போட்டு படுத்து தூங்குறது எவ்வளவு சுகமா இருக்கு. அப்பா என்ன காத்தோட்டம். நேத்தான் தேங்காய் பறிச்சோம், இந்த இளநீயும் பறிக்க சொன்னோம் இல்லையே, அழகா குடிச்சுக்கிட்டே படுத்து தூங்கலாமே. எனக்கான சொந்த வீடு ஆ, உயிரோடி கட்டின வீடு ஆ, உனக்கு வாக்கப்பட்டு வீடு கட்டி தந்தாயே போகாது என் பாசம். ஐயோ பாட்டு வர தெரிய மாட்டேக்கே, நல்லா இருக்குமா அந்த பாட்டு?
தூங்கிக்கு என்னாச்சு? ஒருவேளை வீட்டுல தூங்கி தூங்கி உருண்டு உருண்டுங்க வந்திருப்பாளோ? இல்லையே, நல்லா முழிச்சு முழிச்சுன்னு பாத்துக்கிட்டு இருக்கா. தூங்க இருந்தா வீட்டுக்குள்ள போய் தூங்கணும். இப்படி மழை பாம்பு கணக்கா நடு ரோட்ல இருந்து நெளிஞ்சிட்டு இருக்கா. உம் அவளுக்கு என்ன, சொந்த வீட்டுக்காரி நெளிவா. நம்ம அப்படியா?
அன்புள்ள மன்னவனே ஆசை காதலை இதயம் புரியாத உன் முகவரி தெரியாதா?
என்னக்கா பாட்டெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. மீன் வாங்க போலான்னு இருக்கேன். மீன் வாங்க வாரீங்களா? நிறைய கடையில மீன் கிடக்கான், வாங்கிட்டு வருவோம் வாங்கக்கா. கொஞ்சம் கிழங்கு மீன் வாங்கிட்டு வந்து சூடா வச்சு சாப்பிடணும் ஆசையா இருக்கு. வாரீங்களா இல்லைன்னா போட்டா?
அப்படியா உமா, மீன் நிறைய கிடக்கும். அதானே பார்த்தேன், நிறைய பேர் மீன் கொண்டுட்டு போயிட்டே இருந்தாங்களா. அதான் நினைச்சேன் மீன் கிடந்தா நிறைய பேர் கொண்டுட்டு போவா. இந்த மனுஷன் சொன்ன ஒரு ஐம்பது ரூபாய் மீன் வாங்கி வந்துட்டு போங்கன்னா மீனே கடையில கிடையாஞ்சிட்டு ஓடிட்டாரு. வரட்டும், அவருக்கு இருக்கு. இந்தா நின்னு நானும் வாரேன். நீ வெள்ளிக்கிழமையில உமா காய்கறி சந்தை போட்டிருப்பானே, அப்ப காய்கறியும் சேர்த்தே வாங்கிட்டு வந்துடலாம். பெரிய பையன் அப்ப எடுத்துட்டு போவோம்.
ஐயா நான் மறந்தே போனேங்க்கா, காய்கறி சந்தை போடுவானே என்ன? அப்ப எனக்கு ஒரு பயிர் இருந்தா கொடுங்க, காய்கறி வாங்கிட்டே வந்துடலாம்.
என்ன தூங்கி ரெண்டு பேரும் யாருக்கு எடுத்து பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ரெண்டு பச்சை மிளகா இருந்தா தா, பச்சை மிளகா அப்படியே ஒரு மாங்காவும் இருந்தா தா. மீன் வாங்கி எங்க மாமியார் மீன் குழம்பு வச்சுட்டு இருக்கா, அதான் மாங்காய் போட்டா மனமா இருக்கும்னு சொல்லிச்சு. அதான் தூங்கிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். மாங்காய் இருந்தா ஒண்ணு எடுத்துட்டு வா பாப்போம்.
என்னது மாங்காய் பச்சை மிளகா? நானே வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு உக்காந்துருக்கேன். இப்பதான் காய்கறி வாங்க போலான்னு இருக்கேன். இதுல மாங்காய் குடு பச்சை மிளகா குடுன்னா ஏன் மீன் வாங்க தெரியுது, அதுக்கு என்னென்ன போடணும்னு வாங்க தெரியாதோ?
அந்த வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியும். மீன் கடைக்கு போனா மீனுக்கு என்ன போடணும், கிழங்கு கிழங்குக்கு என்ன போடணும் எல்லாம் நாங்க வாங்கிட்டு வருவோம். இது வீட்டுல எல்லாம் கொண்டு வந்தாரு வாசல்ல அந்த குட்டக்காரரு, அவர்கிட்ட வாங்கின மீன். மீன் கூட அவரு என்ன மாங்காய் பச்சை மிளகா கொண்டுட்டா வராரு. இருந்தா தா, இல்லாட்டா இல்லைன்னு சொல்லு. அதுக்கு என்ன ரொம்ப பீத்திக்கிட்டு இருக்க?
சரிம்மா சரி, வாண்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன? இந்த ரெண்டு நாளா வீட்டு பக்கத்துல ஒரே சலங்க சவுண்டு உங்க வீட்டுக்கிட்ட கேட்டுச்சா?
என்ன சொல்லுங்க சந்திரா, சலங்க சத்தமா? ராத்திரியா?
பின்ன பகலைக்கே கேட்கும் சலங்க சத்தம். ராத்திரி தாம்மா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு எல்லாம் இருக்கும். யாரோ நடந்து போறாப்புலயே இருக்கு. அதான் என்ன ஏதுன்னு தெரியல. அது ஜன்னலை திறந்து பார்க்க என் மாப்பிள்ளை நின்னாரு. நான் தான் வேண்டாம், ஏதாவது போச்சுன்னா மூஞ்சில வச்சு அடிச்சிருவோம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்.
இக்கா அது வேற யாரும் இல்லக்கா, என் வீட்டுக்காரரா தான் இருக்கும். இப்ப என்னன்னே தெரியல, ஒரு வாரமா திரு திரு திருன்னு முழிக்காரு. ராத்திரி ஆனா அவர் பாட்டு எந்திரிச்சு நடந்து அவர் பாட்டு போறாரு வாராரு. எனக்கே பயமா இருக்கு. நான் புள்ள அழும்லா அதுக்காண்டி எந்திப்பேன். பார்த்தா அப்படி திரு திருன்னு முழிச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு எந்திரிச்சு போறாருக்கா. என்ன ஏது எனக்கு தெரியல. எங்க மாமியார்ட்ட சொல்லலாம்னு எனக்கு பயமா இருக்கு. அவங்கள்ட்ட சொன்னா அவங்க உனக்குதான் ஏதாவது, நீ தான் அப்படி நடந்து போவேன் என்னையே சொல்லுவாங்க.
எம்மா உன் மாப்பிள்ளை சலங்க கிட்டயே நடப்பான் ராத்திரி. ஆனா ஒரு ஆம்பளை மாதிரி தான் இருந்து பாத்துக்க. ஏன் ராஜேஷ்க்கு என்னாச்சு
என்னன்னே தெரியலக்கா, எனக்கு பயமா இருக்கு. பியாயி பிடிச்சிருக்குமோ என்னவோ. ராத்திரி ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸை பாத்துட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸை பாத்துட்டு வரேன்னு போயிட்டு ராத்திரி பன்னெண்டு மணி தான் வருவாரு. நான் ரொம்ப நாளாவே சொல்லியிருக்கேன், சீக்கிரம் போனிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு. பன்னெண்டு மணி ஒரு மணி ஆக்கிருவான் சண்டாளன். எதுவும் போவது எதுவும் கூட்டிட்டு வந்துட்டானா என்ன தெரியலையாக்கா, எனக்கு பயமா இருக்கு.
அட பயப்படாத நெட்டவள்ளி, இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய பேய பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்கோம். இந்த ரெண்டு தெரு தள்ளி ஒரு சாமி இருந்திருக்கான் புதுசா. இந்த அன்னத்து கூட நோட்டீஸ் பேப்பர் எல்லாம் போட்டுட்டு போச்சு. அங்க என்ன போய் பார்த்துட்டு வருமா? நல்லா பாக்க ஆரம்பிச்சுக்கோ. பியாயெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டிட்டு இருக்காரான். போமா நெட்டவள்ளி, கூட்டிட்டு வரையும் வீட்டுக்காரர.
அவன் எப்படிக்கா வருவான்? நான் கூப்பிட்டான் வரமாட்டான். உனக்கு தான் பேய் பிடிச்சிருக்கு போய்மா பேய ஓட்டுன்னு சொல்லுவான்.
அது அப்படிதான் நெட்டவள்ளி, யாருதான் பியாய் பிடிச்சிருக்குங்க ஒத்துக்கிடுவாங்க. இப்ப பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு வையா நம்ம உமாக்கு, உனக்கு பைத்தியம் சொன்னாவ நம்புவாளா? உனக்கு தான் பைத்தியம்னு என்ன சொல்லுவா? அத மாதிரிதான் இந்த பியாய் பிடிச்சதும். நாளைக்கு யாருக்குதான் நீ வா, அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுடுவோம். நான் அன்னைக்கே சொன்னல உமா உன்ட்ட, அவ வீட்டுக்காரர் ஒரு சைஸா அலையாரு, இந்த சாமியார்ட்ட கூட்டு போவோம், வந்திருக்காரு வந்திருக்கான்ட்டு சொன்னனா?
இவளுக்கு என்ன பைத்தியமா? எப்ப பாரு எது சொன்னாலும் உன்ட்ட அன்னைக்கே சொன்னோம்ல, அன்னைக்கே தெரியும்ல, நான் சொன்னோம்ல, அப்படிதான் அப்படின்னு புட்டுகளை புட்டுகளை போட்டுட்டு கிடக்கா. முத இவ சாவாசத்தை நிறுத்தணும், அப்பந்தான் நல்லது நமக்கு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத நெட்டவள்ளி, நான் இருக்கேன் நான் இருக்கேன், நீ எதுக்கு பயப்படுற? நாளைக்கு ஏதாவது ரூபா இருந்தா எடுத்துட்டு வா, சரியா? அந்த சாமியார் பேர் கூட ஆஹ் வடகரி சாமியார்னு போட்டிருந்து, நாளைக்கு போய் கண்டிப்பா பார்க்கும், பியாய தூக்குவோம்.
சரிக்கா, நாளை இப்ப கண்டிப்பா போவோங்க. என்னமோ நீங்க இருக்கறனால எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. உம் இந்த என் புருஷன் உடம்புல இருந்து பேய வெட்டினா சரிதான். சரிக்கா, அப்ப நாளைக்கு போவோம்னாக்கா. நம்ம பையன் நம்மள்ட்ட எவ்வளவு தூரம் சொல்லியிருப்பான், அப்பா எனக்கு ஐஸ் எல்லாம் பிடிக்கல, இந்த பொண்ணுதான் நான் ரொம்ப ஆசைப்படுவேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படி இப்படின்னு. சே, நம்ம கூட கேட்டோம் இல்லையே, பாவம் ஆசையா வளர்த்தோம், எங்க போய் எப்படி கஷ்டப்பட்டு இருக்கான்னு தெரியலையே. நம்மள்ட்ட சொல்லலாம்ல ஒரு போன் அடிச்சு, அப்பா நான் இங்கதான் இருக்கேன், எதுவும் வருத்தப்படாதீங்க, நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல.
அப்பா காலையில நீங்க சாப்பிடதான் இல்ல, அந்த காப்பியாவது குடிங்க.
எனக்கு எதுவும் வேண்டாமா, என்னை விடுங்க. என் மகன் எங்க இருக்கானே எனக்கு தெரியல. சாப்பாடு அப்ப முக்கியம். நல்லா ஊர் தலைவர் வந்து என்னத்துக்கு? என் பையன் எங்க போனான்னு எனக்கு தெரியலையே.
அப்பா அண்ணன் வரதான் செய்வான், எங்க போனா ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் கண்டிப்பா வருவான். நீங்க அவனை வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உடம்பு கெடுக்காதீங்கப்பா. உங்களுக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, ஹார்ட் பேஷண்ட் வேற. ஒழுங்கா சாப்பிட்டு நேரத்துக்கு மாத்திரை போட்டாங்கப்பா உடம்புக்கு நல்லதா இருக்கும். அண்ணன் கண்டிப்பா ஒரு நாள் வரதான் போறான் பாருங்க. ஒரு வாரத்துல அவன் போன் பண்ணி இங்க தான் இருக்கேன், இங்க வந்திருக்கேன்னு சொல்லதான் போறான். மாமா சாப்பிடுங்க மாமா, அத்தான் கண்டிப்பா வரதான் செய்வாரு. இங்க எங்கேதான் போயிருப்பாரு, நம்மளை கொஞ்சம் பயம் காட்டுறதுக்கு. கண்டிப்பா வருவாரு மாமா, சாப்பிடுங்க, காப்பியாவது குடிங்க மாமா. ஏங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? அவன் தான் வேண்டாம் தானே போயிருக்கான், நம்மள மதிக்காம நம்ம தேவையில்லைன்னு தானே அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கான். பின்ன என்ன அவனே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்கெல்லாம் இருக்கோம், திவ்யா இருக்கா, அவளுக்கு வாழ்க்கை நம்ம பார்க்க வேண்டாமா? போறவன் போய் தொலையட்டும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சீரழிஞ்சு செங்க சமந்து இங்க வரதான் போறான். அன்னைக்கு தெரியும் அவனுக்கு பணத்தோட அருமை, நம்ம அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டோமே அப்படின்னு படுற அருமை அன்னைக்கு தெரியும், வேதனையும் வலியும்.
சும்மாரி மீனாட்சி, சும்மாரி. என்ன இருந்தாலும் அவன் நம்ம பிள்ளை, சாபம் விடாத. அவன் போய் என்ன கஷ்டப்படுவானோ தெரியல. ஏதாவது பணத்தையாவது கொண்டு போயிருந்தா கூட சரி, பணத்தோடு போயிருக்கானு ஒரு சந்தோஷமாவது இருக்கலாம். அவன் கையில பணமும் இல்லை, எதுவும் இல்லை, வெறுங்கையும் வீசின மாதிரி போயிருக்கான். அவன் எங்க போய் என்ன செய்வான் சொல்லு? பாவம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இங்க பாருங்க, சும்மா அவனை நினைச்சு அழுதுட்டு வேதனைப்பட்டு இருக்காதீங்க. இதனால நமக்கு மன பாரம் அதிகமாகுமே தவிர வேற எதுவும் நடக்க போறதில்ல. நம்ம பிள்ளை திவ்யா இருக்கா, அவளுக்கு இன்னும் நல்ல ஒரு சம்பந்தமா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். அந்த கடமை நமக்கு இருக்கு. போனவன் நினைச்சு வருத்தப்பட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா காபி சாப்பிட்டு எப்பவும் போல இருங்க. நமக்குன்னு கம்பெனி இருக்கு, ஊர் தலைவர் வேற நீங்க, அதுக்கு மேத்த மாதிரி நடந்துக்கோங்க. போனவன் போட்டு எப்பனாலும் ஒரு நாள் வந்துதான் ஆகணும். அப்புறம் பாத்துக்கிறீங்க அவனை. ஆமாப்பா, வருத்தப்படாதீங்க, அண்ணன் கண்டிப்பா வருவாங்க. நாங்க அந்த காப்பியை சாப்பிடுங்க முத. இங்க பாருங்க, நான் சொல்லதை டைரியில எழுதினாலும் வச்சுக்கிடுங்க. இன்னும் மூணு மாசம் தான். மூணே மாசத்துல அவன் அந்த பிள்ளைய கொண்டு அவன் வீட்டுல விட்டுக்கிட்டு இங்க திரும்பி வரல, அப்புறம் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, நான் சொல்லது நடக்கதான் போகுது.